எல்லோராலும் இந்த இரவை சரியானபடி அந்த கரண்ட், அந்த சக்தியை பெற வேண்டும் என்றால் அவன் பூர்வ ஜென்ம பாக்கியம், பூர்வ ஜென்மத்தில் அவன் கடன் இல்லாதவனாக இங்கே பிறப்பெடுத்திருந்தால் அவனுக்கு மாத்திரம் இந்த இரவு மகாசக்தியை கொடுக்கும். அந்த சக்தி என்பது என்ன? ஏன் சுவாமி, இந்த பூலோகத்திலே பிரபஞ்சம் ஒவ்வொரு நாளும் சக்தியை கொடுத்து கொண்டுதானே இருக்கின்றது. அது என்ன இன்னைக்கு ஒன்றையும் இந்த ஒரு தினம் மாத்திரம், இந்த இரவு மாத்திரம் எப்படி அந்த சக்தி வருகின்றது என்று கேட்கலாம் அல்லவா? இன்றைய தினம் சூரியன், சந்திரன், பூமி நேர்கோட்டில் இருப்பதனால் எந்த இடைஞ்சலும் இல்லாமல் பிரபஞ்ச சக்தி நேரடியாக மனிதருக்குள்ளும் மற்ற ஜீவராசிகளுக்குள்ளும் உயிருள்ள உடல் உள்ள எல்லா ஜீவராசிகளுக்கும் பிரவேசிக்கும். அதனுடைய பயனை நீங்கள் அனுபவிக்கலாம். ஒவ்வொரு நாளும் பிரபஞ்சத்துடைய சக்தி, ஈதர் சக்தியை நீங்கள் பெற முடியும். ஒவ்வொரு நாளும் கிடைக்கக்கூடிய சக்தியின் அளவு என்னவென்றால், உங்களுக்கு புரியும்படி சொல்ல வேண்டும் என்றால், ஒரு சைக்கிளை ஓட்டினீர்கள் என்றால் எவ்வளவு வேகம் இருக்கும், அந்த வேகத்திற்கு ஒவ்வொரு நாளும் அந்த சக்தி உங்களுடன் வந்து சேரும். ஒவ்வொரு சிவராத்திரி மாதத்தில் ஒரு சிவராத்திரி வரும். அந்த சிவராத்திரியில் ஒரு புல்லட் வேகத்தில் வரும். மகா சிவராத்திரியில் ஒரு கண்டெய்னர் லாரியின் வேகத்தில் வரும். சரி சாமி, நாங்கள் எப்படி இன்று ஒரே நாளில் அந்த கண்டெய்னர் லாரியோட வேகத்தை நாங்கள் பிடிக்க முடியுமா? நாங்கள் தாங்குவோமா என்று நீங்கள் கேட்கலாம். அதை உணரத்தான் செய்யுங்கள் என்று சொல்கின்றோம். அதை பிடித்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லவில்லை. உணருங்கள். சுவாமி சக்தி சக்தி என்கின்றாரே, நாம் தான் அனுதினம் சக்தியோடு தானே இருக்கின்றோம். அந்த சக்தியின் நிலை என்ன என்பது எப்படி நாம் உணர்வது? ஒரு கரண்ட் இந்த டியூப் லைட்டுக்குள் இருக்கின்றது, இந்த மைக்கு வழியாக அங்கிருந்து வருகின்றது. கரண்ட் இல்லை என்றால் இது வேலை செய்யாது. அப்ப அந்த கரண்ட் இதுக்குள்ள வருதுன்னா இந்த பொருள் சரியான நிலையில் எந்த ஒரு தடையும் இல்லாமல் இருந்தால் கரண்ட் உள்ளே வரும், இது வேலை செய்யும். அதே போல்தான் நம்மளுடைய உடல் என்ற பொருளை நீங்கள் சரியாக நேர்கோட்டில் வைத்திருந்தால் கரண்ட் வருவது உங்களுக்கு தெரியும்.
சரி, பொருள் ஏதோ ஒரு விண்ணமாய் இருக்கிறது, கரண்டை உள்ளே பாய்ச்சுகின்றோம். அப்ப இந்த பொருள் ஒரு அசைவு வரும் பார்த்திருக்கின்றீர்களா? ஏதோ ஒரு ரிமார்க் வருமல்ல. அதுபோல் இந்த கரண்ட் உங்கள் உடலுக்குள் வருவதை நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் உங்களுடைய சக்தியை நீங்கள் இன்று நேராக வைத்துக் கொண்டு, உங்கள் உடலை நம்மளுடைய நடுத்தண்டை நேராக வைத்துக் கொண்டு சிவமந்திரம் நம சிவாய மந்திரத்தை நீங்கள் இன்று ஃபுல்லாக உச்சரித்துக் கொண்டே இருங்கள். ஏன் விரதத்தோடு இருந்து உச்சரிக்க சொல்கின்றார்கள்? அந்த உடலுக்குள் நம்மளுடைய பிராணனை உள்வாங்கி அந்த பிராணனின் மூலமாக அந்த ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை நாம் வெளிப்படுத்தும் பொழுது உள்ளே எதுவும் இடைஞ்சல் இருக்கக்கூடாது. பிராணன் உள்வாங்கும் பொழுது நுரையீரல் நன்றாக விரிந்து சுருங்க வேண்டும். அப்ப நாம உணவு உட்கொண்டிருந்தோம் என்றால் பிராணன் உள்ளே வாங்கி இழுக்கும் பொழுது நம்மளுக்கு ஒரு மூச்சு முட்டும். அப்பொழுது நாம் அந்த பிராண பயிற்சியின் மூலமாக ஓம் நம சிவாய மந்திரத்தை முழுமையாக சொல்ல முடியாது. நீங்கள் பிராணனை உள்வாங்கி ஓம் நம சிவாய மந்திரத்தை இடைவிடாமல் சொல்லும் பொழுது இந்த 12 மணியிலிருந்து 12:45 வரைக்கும் நீங்கள் அந்த மகா மந்திரத்தை தன்னை மறந்து கண்ணை மூடி சிவசிவா என்று உறக்கச் சொல்லி பாருங்கள். உங்களுக்குள் ஒரு குலுக்கம் வரும். அந்த பிரபஞ்சத்தோடைய சக்தி உங்களை தொடுவதை உணர முடியும். இதை மகான்களும் யோகிகளும் தவசிகளும் தான் இதை அனுபவிப்பார்கள். காரணம், அன்றாடம் அன்றாடம் தியானத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் இறை சக்தியை பெறக்கூடிய அவர்களுக்குத்தான் அதனுடைய அனுபவமும் சுவையும் தெரியும். நாங்கள் மட்டும் சுவைத்தால் போதுமா? சாதாரண மக்களும் சுவைத்து வர வேண்டும் என்பதற்காக இந்த பிரயாணம். அந்த சக்தியை நீங்கள் பெற வேண்டும் என்றால் உங்கள் உடல்நிலையை கரெக்டாக 12 மணியிலிருந்து 12:45 வரைக்கும்.